Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ சாரதா வந்து, காவேரி இப்போ நான் எடுக்கிற முடிவு வேணும்னா உனக்கு தப்பாக இருக்கலாம், ஆனால் பின்னாடி கண்டிப்பாக அந்த முடிவை நினச்சி நீ சந்தோஷப்படுற மாதிரி தான் நடக்கும்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து காவேரி வந்து இருக்காங்க. அப்போ கங்கா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, யார் என்ன சொன்னாலும் நீ அதை பற்றியெல்லாம் வருத்தப்படாத, உனக்கு எப்பவுமே உறுதுணையாக நான் இருப்பேன், உனக்கு என்ன முடிவு எடுக்கணும்னு தோணுதோ அந்த முடிவை நீ தாராளமாக எடுத்துக்கணும்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கும் எதுவுமே பேசாம காவேரி அமைதியாகவே இருக்காங்க. இப்போ காவேரியை பற்றி நினைச்சு ரொம்ப வருத்தத்தில் வந்து இருக்காங்க கங்கா. குமரன் வந்து, இங்க பார், உனக்கு உன்னுடைய குடும்பம் ரொம்பவே முக்கியம், அதை விட முக்கியம் உனக்கு உன்னுடைய வாழ்க்கை, நீ அதை பற்றி நினைச்சு பாரு நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட காவேரிக்கு என்ன பண்றது என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம காவேரி ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. இப்ப காவேரி என்ன செய்ய போறாங்க? விஜய் சொல்ற பேச்சை கேட்டு விஜய் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழுவாங்களா? அப்படி இல்லை சாரதா சொல்றதுதான் முக்கியம் சொல்லிட்டு சாரதாவோட பேச்சை கேட்டுட்டு சாரதா கூடவே கிளம்பி கொடைக்கானல் கிளம்பி போவாங்களா? இந்த விஷயம் ஒருவேளை விஜய்க்கு தெரிஞ்சா விஜய் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.